Israel Lebanon மீது தொடர்ச்சியாக வான்வழி தாக்குதல்கள் நடத்தி வரும் நிலையில் அந்நாட்டில் உள்ள பல்வேறு பகுதிகளிலுமிருந்து மில்லியன் கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் படுகொலை செய்த 2 நாட்களுக்கு பின்னர் நேற்று நடந்த தாக்குதல்களில் 50க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக லெபனானின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேல் மீது அதிக ராக்கெட்டுகளை ஏவியது. ஏமனில் ஈரான் ஆதரவு ஹவுதி இயக்கத்தின் இராணுவ இலக்குகள் மீது பெரிய அளவிலான வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் கூறியது. உயர்மட்ட இராணுவ தளபதி அலி கராக்கி மற்றும் மூத்த மதகுரு ஷேக் நபில் கவுக் ஆகியோரும் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்டதை ஹிஸ்புல்லா உறுதிப்படுத்தியுள்ளது. இதேவேளை பெய்ரூட் மற்றும் தெற்கு எல்லைப் பகுதிகள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளிலிருந்து மக்கள் வெளியேறும்படி வான்வழி தாக்குதல்கள் நிர்பந்திக்கப்பட்டதாக லெபனானின் பிரதமர் மிகாட்டி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் ஏற்பட்ட பெரும் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளில் குறைந்தது 148 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். தலைநகர் காத்மண்டுவை சுற்றியுள்ள பள்ளத்தாக்கை மூழ்கடித்த 2 நாட்கள் கடுமையான மழைக்கு பின்னர் நேற்று 50க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயுள்ளனர். இதேவேளை இதுவரை 3600 பேர் மீட்கப்பட்டுள்ளதுடன் மீட்புப் பணிகள் விமானங்கள் மற்றும் படகுகளில் தொடர்கின்றன. மேலும் காத்மண்டுவை நாட்டின் மற்ற பகுதிகளுடன் இணைக்கும் பெரும்பாலான முக்கிய நெடுஞ்சாலைகள் மண் சரிவுகளால் புதையுண்டு போயுள்ளனர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜப்பானின் புதிய பிரதமராக ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைவரான ஷிகரு இஷிபா அந்நாட்டு பாராளுமன்றத்தில் முறைப்படி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதுவரை பிரதமராக இருந்து வந்த ஃபுமியோ கிஷிடோ பதவி விலகியதை அடுத்து இஷிபாவை கட்சித் தலைவராக ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சி கடந்த வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்தது. இதையடுத்து அவர் நாட்டின் அடுத்த பிரதமராக அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் இன்று அந்நாட்டு பாராளுமன்றில் அவர் முறைப்படி பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.